இப்போ இன்னொரு கேள்வி என்னன்னா, இந்த ஆடியோ எப்படி லீக் ஆச்சு? ஜான் ஆரோக்கியசாமி ஒரு விஜய் கட்சியினுடைய முக்கியமான நபர்கிட்ட இது ஆடியோ பேசிக்கணும். இது வந்து ஒரு வாட்ஸ்அப் உரையாடல் மாதிரி தெரியல, இது ஒரு ஃபோன் கான்வர்சேஷன். அது கட் பண்ணி கட் பண்ணி வருது. இடையில அவங்க ஆமாசாமி போட்டிருக்காங்க, அந்த ஆமாசாமியெல்லாம் கட் பண்ணிட்டாங்க. இந்த நபர் இதை வெளியிடுவதன் மூலமாக ஜான் ஆரோக்கியசாமியும் வீழ்த்த நினைச்சிருக்காரு, புஸ்ஸி ஆனந்த் வீழ்த்திருக்காரு. இல்ல புஸ்ஸி ஆனந்த் இப்படிப்பட்டவர் அப்படிங்கிறத ரசிகர்களுக்கு தெரியணும், தொண்டர்களுக்கு தெரியணும் அப்படின்னு நினைச்சிருக்கலாம். அதனால இந்த ஆடியோ வெளியே வந்திருக்கலாம். இந்த ஆடியோ இப்போ இந்த தேர்ட் பர்சனுக்கு வந்துருச்சு. ஜான் ஆரோக்கியசாமி இவர்கிட்ட பேசுறாரு, இந்த ஆடியோ ஒரு தேர்ட் பர்சனுக்கு வருது. அது எப்படி ஒட்டுமொத்தமான மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுக்கும் ஒரே நேரத்தில் போச்சு? உளவுத்துறை, தமிழ்நாட்டுடைய உளவுத்துறை வந்து நாம் தமிழர் கட்சியை வீழ்த்துவதற்கு, தவெகவை வீழ்த்துவதற்கு எடுத்து வைத்துக்கிற ஒரு ஆயுதம் அந்த கட்சிக்கு பற்றி, அந்த கட்சிக்காரங்களை பற்றி பேசக்கூடிய ஆடியோக்களை சேகரிப்பது. அந்த ஆடியோக்களை வெட்டி ஒட்டி பட்டி டிங்கரிங் பார்த்து அதை எடுத்து முதன்மையான ஊடகங்கள் கொடுத்து, ஏன்னா போலீஸ்காரங்க கொடுக்குற ரிப்போர்ட்டை தான் ஊடகங்கள் செய்தியாக போடுவாங்க.